அணுவுக்குள் இருக்கும் ஆற்றலையும் அண்டத்தின் இயக்கத்தையும் இணைத்து அண்டத்தில் உள்ளதே பிண்டம் என உடலியல் தத்துவத்தை புரிய வைத்தவர் திருமூலர். யோகம், மருத்துவம், வானியல், தத்துவம், இல்லறம் என மனித வாழ்வின் அத்தனை கூறுகளையும் அலசி ஆராய்ந்து ஒரு முழுமையான, ஆரோக்கியமான, அர்த்தமுள்ள வாழ்க்கைக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்கிய திருமூலரினுடைய திருமந்திரங்களை படிப்பதாலும் கேட்பதாலும் நாமும் வாழ்வில் நல்ல பயன்களை பெற முடியும். thirumantram. காண களிறு கதறப் பிளந்தவன் வானப் பெருங்கொண்டல் மாலயன் வானவர் ஊனப் பிறவி ஒழிக்கும் ஒருவனை காணக் களிறு கதறப் பிளந்தநம் கோனைப் புகழுமின் கூடலுமாமே. விளக்கம்: வானத்தில் உள்ள மேகம் போன்ற கரிய நிறம் கொண்ட திருமால், பிரம்மன் மற்றும் தேவர்களின் இழிந்த பிறவியை நீக்கியவன் சிவபெருமான். அப்பெருமான் காட்டு யானை போன்ற நம் ஆணவத்தை கதறும்படி பிளந்தவன். அத்தலைவனை போற்றி புகழ்ந்திருந்தால் அவனுடன் இரண்டறக் கலந்திருந்து பேரின்பம் பெறலாம். நினையாதவர்க்கும் அருள்பவன். மனத்தில் எழுகின்ற மாயநன் நாடன் நினைத்தது அறிவன் என்னில்தான் நினைக்கிலர் எனக்கு இறை அன்பிலன் என்பர் இறைவன் பிழைக்க நின்றார் பக்கம் பேணி நின்றானே. விளக்கம்: மனத்தில் தோன்றும் மாயநாடனான சிவபெருமான் நாம் மனத்தில் நினைப்பதை அறிவான் என்பதை யாரும் நினைத்து பார்ப்பதில்லை. சிலர் இறைவன் தன்னிடம் அன்பாய் இல்லை என்று சொல்லுவார். ஆனால் இறைவன் தன் ஆளுமையிலிருந்து தப்ப நினைப்பவருக்கும் அருள் செய்கிறான். இறைவன் தன்னை நினையாதவரையும் காத்து நிற்கின்றான். அல்லும் பகலும் அருளுகின்றான். வல்லவன் வன்னிக்கு இரையிடை வாரணம் நில்லென நிற்பித்த நீதியுள் ஈசனை இல்லென வேண்டா இறையவர் தம்முதல் அல்லும் பகலும் அருளுகின்றானே. விளக்கம்: எல்லாம் வல்ல ஆற்றல் உடையவன் நம் சிவபெருமான். கடலின் நடுவே அக்கினியை நிறுத்தி கடல் நீரை எல்லை மீறாமல் நிறுத்தி வைப்பவன் அவன். அப்படிப்பட்ட நம் இறைவனை இல்லை என்று சொல்லி மறுக்காதீர்கள். அவன் இரவும் பகலும் எல்லா உயிர்களுக்கும் அருள் செய்தவாறு இருக்கிறான். நம் செல்வமெல்லாம் சிவனடிக்கே. போற்றிசைத்தும் புகழ்ந்தும் புனிதன் அடி தேற்றுமின் என்றும் சிவனடிக்கே செல்வம் ஆற்றியதென்று மயலுற்ற சிந்தையை மாற்றி நின்றார் வழி மன்னிநின்றானே.
விளக்கம்: புனிதனான அந்த சிவபெருமானின் திருவடியை புகழ்ந்து போற்றி பாடுவோம். மயங்கி கிடக்கும் நம் சிந்தையை மாற்றி நம்முடைய செல்வமெல்லாம் சிவனடிக்கே உரியதாகும் என தெளிவு பெறுவோம். அப்படி தெளிவு பெற்றவரிடத்தில் சிவன் நிலையாய் விளங்குவான். பிஞ்ஞகன். பிறப்பிலி பிஞ்ஞகன் பேரருளாளன் இறப்பிலி யாவர்க்கும் இன்பமருளும் துறப்பிலி தன்னைத் தொழுமின் தொழுதால் மறப்பிலி மாயா விருத்தமு மாமே. விளக்கம்: பேரருள் தரும் சிவபெருமான் பிறப்பு இறப்பு இல்லாதவன், பிஞ்ஞகன் என்று அழைக்கப்படுபவன். தொடர்ந்து யாவர்க்கும் இன்பமருளும் அவனை தொழுவோம். தொழுதால் அந்த சிவன் நம்மை மறவாமல் நினைந்து நம்முடைய மனமயக்கத்தை அகற்றுவான். வள்ளலார் ராமலிங்க அடிகள் பிஞ்ஞகன் என்னும் பெயர் பற்றி இப்படி சொல்லுகிறார். பிஞ்ஞக பேர் மெல்லினத்தின் நல்லிசை என்றும் அந்த பெயர் ஒழியாத நாசியை நல்லிசை தோயாத நாசித்துளை என்று கூறுகின்றார். Shivam Creations சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.